Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் தக்காளி சாதம், தயிர் சாதம், அப்புறம் சாம்பார் சாதம் அந்த மாதிரி நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா பிஞ்சு காயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான காயாகவும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் வதங்கிறதும் சீக்கிரமாக வதங்கும். கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். எல்லா கத்திரிக்காயுமே இந்த மாதிரி நீல வாக்கில் தண்ணிக்குள்ளே கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு வெங்காயம் வேண்டியதில்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதுக்கு மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். எண்ணெய் பத்தலை அப்படின்னா இப்போ நீங்கள் கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ எடுத்து ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இதை நீங்கள் சிம்லேயே வச்சு வேக வச்சுருங்க. அப்போ தான் வந்து இது நல்லா வதங்கும். இதுக்கு வந்து தண்ணி சேர்த்த தேவையில்லை. அப்படி ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா அது வந்து கொல கொலன்னு போயிடும், ஃப்ரை மாதிரி வராது. கத்திரிக்காய் வேண்டான்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை இந்த மாதிரியே மூடி வச்சு மூடி வச்சு வேக விட்டுருங்க. ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறம் சாம்பார் மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இது ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுருங்க. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.